அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவின். சமூக நீதி, சமூக ஏற்றத்தாழ்வு, பெண் விடுதலை, பெண் கல்வி, விஞ்ஞானம், அரசியல், அறிவியல் என பல விஷயங்கள் பற்றி பெரியார் அவர்களுடைய பெரியார் பேசியிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை ஆழமாக பரப்பியிருக்கிறார். குறிப்பாக இளைஞர் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் கேள்விகளை எழுப்பினார். அவர் பொன்மொழிகளில் ஒன்றை பற்றி தான் நான் இன்று உங்களிடம் பேசப்போகிறேன். அந்த பொன்மொழி என்னவென்றால், ஒரு காலத்து முறைகளை எக்காலத்துக்கும் என்றால் மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை. இந்த பொன்மொழி எதை பற்றி பேசுகிறது என்றால், காலத்திற்கேற்ப நாம் வளர வேண்டும், அதுவே வளர்ச்சி. இன்று அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தமிழ், அறிவியல், கணிதம் போன்ற எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அறிவியலில் நுண்ணறிவு ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. புதிய கருவிகளும் பல உருவாக்கப்படுகின்றது. புதிய தொழில்நுட்பத்தின் ஒரு உதாரணம் என்னவென்றால் செயற்கை நுண்ணறிவு. கடந்த ஆண்டுகளாக செயற்கை நுண்ணறிவு எல்லோருடைய உரையாடல்களில் இடம்பெற்று இருக்கிறது. இதே போன்ற எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நானும் என்னுடைய வகுப்பு நண்பர்களும் திருவள்ளுவர் அவருடைய திருக்குறளை சொல்லி அதன் அர்த்தமும் வாழ்க்கையில் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்று காட்டும் ஒரு காணொலியை தயாரிக்க எங்களுடைய உயர்தமிழ் ஆசிரியர் வீட்டு பாடமாக தந்திருந்தார். நாங்கள் அனைவரும் இணையத்தில் இணையத்தில் இருக்கும் செயற்கை நுண்ணறிவை கண்டறிந்து நமக்கு தேவையான செயற்கை நுண்ணறிவும் அது அதோடைய இணைய பக்கத்தை பயன்படுத்தி காணொலியை தயாரித்தோம். இந்த அனுபவம் எனக்கு எப்படி முன்னே எப்படி வளர்ச்சி அடைந்து அது மட்டும் அல்லாமல் எப்படியெல்லாம் நன்மை பெற முடியும் என்று கற்பித்தது. அதே போலவே கல்வி முறைகளும் காலத்திற்கேற்ப மாற்றம் அடைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் புத்தகங்கள் மட்டுமே வைத்து கல்வி கற்பித்தனர். ஆசிரியர்கள் வகுப்பறையில் பேசியதை எழுதி எடுத்துக்கொள்வதே மாணவர்களின் பிரதான கல்வி முறையாக இருந்தது. ஆனால் இன்று இணைய வழி கல்வி, மெய்நிகர் மெய்நிகர் வகுப்புகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு கொண்டு தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் கற்பிக்க முடிகின்றது. மாணவர்கள் தங்களுக்கேற்ற வேகத்திற்கு பாடங்களை புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் உரையாடல்கள், காணொளி அடிப்படையிலான விளக்கங்கள் மற்றும் கலப்பு கல்வி முறைகளை ஆகியவை வளர்ச்சி அடை அடைந்திருக்கிறது. இந்த மாதிரியான மாற்றங்கள் நம் சமூகத்தின் வளர்ச்சிக்கும் தனிப்பட்ட அறிவு மேம்பாட்டிற்கும் பெரிதும் உதவுகின்றது. அதனால்தான் பெரியார் கூறினார், ஒரு காலத்து முறைகளை எக்காலத்துக்கும் என்றால் மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை. நன்றி, வணக்கம்.